ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Sri Siddhar Pariharam நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. மனித வாழ்வில் ஏற்படும் தடைகள், பிரச்சனைகள், கஷ்ட நஷ்டங்கள் இவை ஏன் ஏற்படுகிறது என்ற கேள்விக்கான விளக்கமளிக்கும் நேரம். வணக்கம் ஜி. சிவகங்கை மாவட்டத்திலிருந்து வனிதாங்கிறவங்க மெசேஜ் போட்டிருக்காங்க. வணக்கம் ஜி, என் கணவர் தினமும் குடித்துவிட்டு என் மீது சந்தேகப்பட்டு என்னை திட்டுவதும் அடிப்பதுமாக இருக்கிறார். அதுபோக நான் சேர்த்து வைத்துள்ள பணம், என்னுடைய நகையெல்லாம் கேட்டு துன்புறுத்துகிறார். அவரை பற்றி விசாரித்ததில் அவர் வேறொரு பெண்ணின் தொடர்பில் இருப்பதாக தெரிய வந்தது. என் கணவர் அந்த பெண்ணை மறந்துவிட்டு என்னுடன் சந்தோஷமாக வாழ வேண்டும். அதற்கு என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு மெசேஜ் போட்டிருக்காங்க. அவர் கணவர் திருந்துவதற்கு ஒரு நல்ல வழியை சொல்லுங்க ஜி.
நீங்கள் அனுப்பியிருக்கிற அந்த மெசேஜ் அடிப்படையில் வந்து பார்க்கும் பொழுது, இப்போ உங்கள் கணவர் வந்து ஆரம்பத்தில் இருந்தே உங்களை திருமணம் பண்ணார் இல்லையா, அந்த காலத்தில் இருந்தே வந்து உங்களை வந்து இந்த மாதிரி வந்து தண்ணியை போட்டு வந்து வம்பு வழக்கு பண்ணுறது, இல்லை நகையை கேட்குறாரு, பணத்தை கேட்குறாரு அப்படின்னா வந்து அது அவருடைய இயற்கையான குணமாக வந்து இருக்கும் வந்து. இதே வந்து இப்போ பார்த்தீங்கன்னா திடீர்னு நகையை கேட்குறாரு, பணத்தை கேட்குறாரு, வீட்டை கவனிக்க மாட்டேங்கிறாரு அப்படின்னா வந்து அது வந்து வேறு வகையான கோளாறு. இப்போ நீங்களே சொல்கிறீங்க வந்து விசாரித்ததில் வந்து உங்கள் கணவருக்கு வந்து வேறு ஒரு பெண்ணுடன் தொடர்பு இருக்குன்னு சொல்கிறீங்க வந்து. அப்போ அவர் வந்து அவராக விரும்பி போனாலும் சரி, இல்லை சில பெண்கள் வந்து சில ஆண்களை வந்து விரும்புவாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, இவர் சம்பாதிக்கிற காசு பணம் இல்லை வீட்டில் இருக்கிறதெல்லாம் நம்மகிட்ட கொண்டாந்து கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த ஈடு மருந்துன்னு சொல்லக்கூடிய இந்த வசிய மருந்துன்னு சொல்லுவாங்க, அதுக்கு பேர் வந்து. அந்த மாதிரி தெரியாமல் அவர் கொடுத்துட்டாருன்னு வச்சுக்கிறோங்க. அப்போ யார் கொடுத்தாங்களோ அவங்க பேச்சை தான் கேட்பாங்க. அந்த பெண் என்னென்ன சொல்லுதோ அதை எல்லாமே அவர் செய்வார். இந்த மாதிரி மருந்து கொடுத்து பண்ணுவாங்க. இந்த ஏவல் முறை என்று சொல்லக்கூடியது. ஸோ சித்தர்கள் சொன்ன பஞ்சநவ தேவதா ஜோதிடம் என்று சொல்லக்கூடிய அந்த ஜோதிட முறையில், அதாவது ஒரு மனிதனுடைய பஞ்சபூதம், நவகிரக அமைப்பு, அவனுடைய தெய்வத்தின் அமைப்பு, இவையெல்லாம் பார்த்து அவருக்கு வந்து யாரும் எதுவும் பண்ணியிருக்காங்களா, எதனால் இந்த மாதிரிலாம் செய்கிறார் என்பதை தெரிஞ்சுக்கிட்டு அதிலிருந்து அவர் வந்து மீண்டு வருவதற்கு இந்த சித்தர்கள் வந்து புருஷவசியம் என்று சொல்லக்கூடிய ஒரு பூஜை முறை வந்து சொல்லியிருக்காங்க. அந்த பூஜை முறையை செய்தால் உங்கள் கணவர் அந்த பெண்ணிலிருந்து பிரிஞ்சு மீண்டும் உங்களிடம் வந்து உங்கள் கூட வந்து சந்தோஷமாக வாழ்க்கையை நடத்துவார். ஸோ இந்த பூஜை மூலியமாக நாம் வந்து இதை சரி செய்யலாம்.